முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, மன்னிக்க மறந்த உன்னிடம் இப்பொழுது மன்னிப்பு கடிதம் ஒன்று தேடி வந்து இருக்கின்றது தங்கமே. இதை கேட்டவுடன் நீ மிகவும் கண்ணீர் வடிப்பாய். மற்றவர்கள் உன்னை குழப்பினாலும் உன் மனம் தெளிந்த நீரோடை போல் இருக்க வேண்டும். எல்லோரும் ஏதாவது ஒன்றை சொல்வார்கள். நீ என்ன முடிவு எடுக்க முடியும் என்பதில் தெளிவாக இரு தங்கமே. வாய்ப்பு வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்பதை விட இப்போது வாய்ப்பினை உருவாக்க முடியுமா என்று தேடி பார்த்தால் நல்ல வாய்ப்புகள் இருப்பது உன் கண்களுக்கு புலப்படும். மற்றவர்களின் குழப்பத்திற்கு ஆளாகாமல் தெளிவாக இருப்பதற்கு பிரார்த்தனையோடு தியானமும் அவசியம் செய்ய வேண்டும். இன்று கோவிலுக்கு வந்து தரிசித்து விட்டு சிறிது நேரம் என்னுடன் அமர்ந்து பேசு தங்கமே. மற்றவர்கள் பேசுவதை கவனிப்பதை விட உன் ஆழ்மனம் பேசுவதை கவனி. உன் வாழ்விற்கான பல தீர்வுகள் ஆழ் மனதில் ஆழ்ந்து கிடக்கின்றன. இப்பொழுது உன்னை பிரிந்து வாழும் உன்னுடைய துணை ஒரு மன்னிப்பு கடிதத்தை உனக்காக எழுதி இருக்கின்றார். அவர் எத்தனை தடவை வந்து உன்னிடம் வந்து நின்றாலும் நீ அவரை மன்னிப்பதாக இல்லை. முன்பு நடந்த பிரச்சனைகள் உன் மனதில் இதுவரை ஓடிக்கொண்டே இருக்கின்றது. அதனால் அவரை மன்னிக்க தயாராக நீ இல்லை. ஆனால் அவர் உன்னிடம் கடிதத்தின் மீதாவது மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நினைத்து உன்னிடம் மன்னிப்பு கடிதம் எழுதி இருக்கின்றார். தங்கமே, நான் செய்த தவறுக்கு காலம் எனக்கு தண்டனையை கொடுத்து விட்டது. இனி வாழ்க்கை உன்னோடு இருக்கும் பட்சத்தில் நான் இருக்கின்றேன். என்னை மனதார ஏற்றுக்கொள். இல்லை என்றால் என்னுடைய வாழ்க்கை வீணாகிவிடும். நான் செய்த தவறுக்கு மேல் தண்டனை அதிகமாகவே அனுபவித்து விட்டேன். இப்பொழுது உன்னிடம் வந்து நான் சொல்கின்றேன், என்னை ஏற்றுக்கொள் என்று. ஆனால் நீ என்னை ஏற்றுக்கொள்ள தயாராகவே இல்லை. உனக்கு என்று நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியவும் இல்லை.
ஆனால் நிச்சயம் இனி உன்னோடு வாழ மட்டும் நான் ஆசைப்படுகின்றேன். என்னை மனதார ஏற்றுக்கொள் என்று அந்த கடிதத்தின் மூலம் உனக்கு அனுப்பி இருக்கின்றார் தங்கமே. இப்பொழுது நீதான் நல்ல முடிவை எடுக்க வேண்டும். இந்த அளவிற்கு உண்மையாக இருக்கும் ஒருவரை நீ விட்டுவிடாதே. தவறுகள் செய்யாத மனிதர்கள் இவ்வுலகத்தில் இல்லை. ஆனால் செய்த தவறுக்கு தண்டனையை அனுபவித்து விட்ட பிறகு இனி உனக்கு என்ன தங்கமே? ஏற்றுக்கொள். வாழ்க்கை என்பது ஒரு அழகானது. அதை அனுபவித்து வாழ கற்றுக்கொள். உன்னோடு நான் இருக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.